வணக்கம். நீங்கள் இருந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்னம் மௌர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு தடுப்பு காவல் உத்தரவு. ஊடக நிறுவனங்களை அச்சுறுத்துவது அரசாங்கத்திற்கு பாரிய பேரழிவாகும் ஐக்கிய தேசிய கட்சி சுட்டிக்காட்டு. ஆளும் தரப்பினர் மீதான குற்றச்சாட்டுகள் கிடப்பில் போடப்பட்டுள்ளன குற்றம் சாட்டும் மொட்டு கட்சி. நத்தார் தினத்திற்கான விசேட பொது மன்னிப்பு தொடர்பில் வெளியான தகவல். கல்லுமலை பிள்ளையார் ஆலய வளாகத்தில் முளைக்கும் விகாரை தொல்பொருள் திணைக்களம் அட்டகாசம். ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பகுதிகள் மண் சரிவு அபாய பகுதிகளாக பதிவு. ஒற்றுமையாக போராடும் மக்களை குழப்பும் சமூக விரோதி அர்ஜுனா முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் கயேந்திரன் பகிரங்க குற்றச்சாட்டு. களியாட்ட விடுதியில் பெட்ரோல் கொண்டு தாக்குதல் நடத்த முயற்சி, ஆறு பேர் கைது. மட்டக்களப்பில் மனிதர்களை அச்சுறுத்தி வந்த ராட்சத முதலை இறந்த நிலையில் மீட்பு.
நமது samugam news யூடியூப் சேனலானது நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்த அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றிகள். உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் பொறுப்புடன் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கிறது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் எமக்கு பெரிய உற்சாகமாக இருக்கிறது. உங்களின் விருப்பத்திற்கேற்றவாறு அரசியல் தலையீடுகள் அற்ற பக்கசார்பில்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பென விரிவான செய்திகள். பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்று காணாமல் போனமை தொடர்பாக கைது செய்யப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை மேலதிக விசாரணைக்கு உட்படுத்துவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் எழுபத்தி இரண்டு மணத்தியால தடுப்பு காவல் உத்தரவை பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ராணுவத்தால் அவருக்கு வழங்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று வெளிவேறிய பகுதியில் பாதாள உலக குழு குற்றவாளி ஒருவரிடம் இருந்தமை தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற விசாரணைகளுக்கு அமைய அவர் நேற்று மாலை கைது செய்யப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாதாள உலக குழு தலைவரான மாகந்துர மதுசிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளின் போது முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் தனிப்பட்ட பாவனைக்காக ராணுவத்தால் சட்டபூர்வமாக வழங்கப்பட்டிருந்த பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்று கைப்பற்றப்பட்டது. இதுகுறித்து விசாரணைகளின் பின்னணியிலேயே முன்னாள் அமைச்சர் கைது செய்யப்பட்டார். முன்னாள் அமைச்சரின் குறித்த துப்பாக்கி வெளிவேறிய பகுதியில் உள்ள ஒரு பாலத்திற்கு அருகிலுள்ள பற்றைக்காட்டு பகுதியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் மீட்கப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் குறித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை விசாரணை பிரிவினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
இலங்கையில் ஊடக சுதந்திரத்திற்கு அனுர அரசால் அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கு ஐக்கிய தேசிய கட்சி இடமளிக்காது என அந்த கட்சியின் தவிசாளரும் முன்னாள் அமைச்சருமான வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். ஊடகங்களை எவ்வாறு கட்டுப்படுத்துவதென்று ஊடகங்கள் ஊடாகவே பல்வேறு பிரச்சாரங்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாவதற்கு முன்னர் எதிர்க்கட்சியில் இருக்கின்ற காலத்தில் இந்த நாட்டில் ஊடகங்களுக்கு தேவையான சுதந்திரத்தை பெற்றுக் கொடுப்பதற்கு தேவையான சட்டத்திட்டங்களை அனுமதித்துக் கொள்ள ஒத்துழைப்பு வழங்கியிருந்தார். அதேபோன்று தகவல் அறியும் சட்டத்தையும் அமைத்தார். அந்த சட்டம் மூலம் ஊடக நிறுவனங்கள், ஊடகவியலாளர்கள் பாதுகாக்கப்படுகின்றார்கள். ஏனெனில் பொதுமக்களுக்கு தகவல் அறியும் உரிமை இருக்குமென்றால் தகவல்களை அறிந்து கொள்வதற்காக இலங்கை மக்களை அறிவுறுத்துவது ஊடகங்களின் கடமையாகும். மனிதர்கள் பிறப்பில் தவறு செய்வதில்லை. அதனால் தவறுகளை சுட்டிக்காட்டி அதனை சரி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவ்வாறு இல்லாமல் ஊடகங்களை பயமுறுத்துவதோ அல்லது அவற்றுக்கு எதிராக செயற்படுவதோ முறையல்ல என்று தெரிவித்தார். ஊடக நிறுவனங்களை அச்சுறுத்துவதாக இருந்தால் அது பாரிய பேரழிவாகும். அது தொடர்பில் ஐக்கிய தேசிய கட்சி என்ற வகையில் எமது முழுமையான எதிர்ப்பை தெரிவிக்கின்றோம் என்றார்.
அரசாங்கத்தின் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை போலீசார் கிடப்பில் போட்டுள்ளார்கள். முறைப்பாட்டாளர்களை குற்றவாளிகளாக்கும் போக்கு தற்போது காணப்படுகிறது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஊடக பேச்சாளர் சஞ்சீவ எதிரிமான தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தனியார் தொலைக்காட்சி தொடர்பில் அரசாங்கம் வெறுப்புடன் செயற்படுவது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. சகல ஊடக நிறுவனங்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் ஒன்றிணைந்து செயற்பட வேண்டும். அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருட காலத்தில் ஆளுந்தரப்பின் ஊழல் மோசடிகள் வெளியாகின. ஒரு சிலர் இல்லாத கலாநிதி பட்டங்கள் இருப்பதாகவும் குறிப்பிட்டார்கள். அரசாங்கத்தில் உள்ள அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்களுக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும் போது போலீசார் எந்தவிதமான விசாரணைகளையும் இதுவரையில் முன்னெடுக்கவில்லை. முன்னிலை சோசலிச கட்சி காரியாலயத்தின் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட விவகாரத்தில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இன்று வரையில் விசாரணைகள் ஏதுமில்லை. கொள்கலன்கள் விவகாரம் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டது. எந்தவிதமான விசாரணைகளும் இதுவரையில் எடுக்கப்படவில்லை. ஆளும் தரப்பின் உறுப்பினர் பத்மகுமார விவகாரத்திலும் இவ்வாறான தன்மையே காணப்படுகின்றது. தேசிய மக்கள் சக்தியின் பொலிஸ்மா அதிபராகவே தற்போதைய பொலிஸ்மா அதிபர் செயற்படுகின்றார். இது முறையற்றது என்றார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
நத்தார் தினத்தை முன்னிட்டு சிறை கைதிகளை விடுவிக்கும் நடவடிக்கை வரும் நாட்களில் மேற்கொள்ளப்பட உள்ளதாக சிறைச்சாலை திணைக்களம் தெரிவித்துள்ளது.
வரலாற்றில் முதல் முறையாக இந்த முறை நத்தார் தினத்தன்று கைதிகள் எவரும் விடுதலை செய்யப்படவில்லை. இது தொடர்பில் சிறைச்சாலைகள் திணைக்கள பேச்சாளர் ஒருவர் தெரிவிக்கையில், விடுவிக்கப்பட வேண்டிய கைதிகளின் பெயர் பட்டியல் உரிய அமைச்சிற்கு வழங்கப்பட்டதாக குறிப்பிட்டார். இருப்பினும் கைதிகள் தொடர்பாக மேலும் சில அறிக்கைகளை அமைச்சு கோரியுள்ளதாகவும் அவற்றை வழங்குவதற்கான நடவடிக்கைகள் தற்போது எடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார். அதன்படி வரும் நாட்களில் நத்தார் தினத்திற்கான விசேட பொது மன்னிப்பின் கீழ் சிறை கைதிகள் விடுவிக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
வவுனியா சமளங்குளம் கல்லுமலை பிள்ளையார் ஆலய வளாகத்தில் விகாரை அமைக்கும் பணியில் தொல்பொருள் திணைக்களம் ஈடுபட்டு வருகின்றமை தொடர்பில் அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
அண்மை காலமாக குறித்த பகுதியில் உள்ள பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளை மேற்கொள்ள விடாது தடுத்து வந்த தொல்பொருள் திணைக்களம் சில ஆண்டுகளுக்கு முன் தொல்பொருள் பிரதேசம் என்ற பெயர் பலகை இட்டிருந்ததோடு அங்குள்ள பிள்ளையார் ஆலயத்தில் பூசை வழிபாடுகளுக்கு மாத்திரம் அனுமதி வழங்கியிருந்தது. அங்கிருந்த பிள்ளையார் ஆலயத்தின் கட்டுமான பணிகளை இடைநிறுத்தி இருந்ததோடு எந்தவிதமான புனரமைப்பு பணிகளையும் மேற்கொள்ள விடாது தடை செய்திருந்தது. எனினும் ஊர்வலங்கள் கடும் பிரயத்தனத்தின் மூலம் கடந்த ஆட்சி காலத்தில் அவற்றின் அனுமதியை பெற்று இடம்பெற்றது. இந்நிலையை சாதகமாக பயன்படுத்திய தொல்பொருள் திணைக்களம் அங்கிருந்த எண்கோண மண்டபத்தின் தாம் புனரமைப்பதால் மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டார்கள் என்பதை அறிந்து எண்கோண மண்டபத்தில் விகாரை அமைக்கும் பணிகளை மேற்கொண்டு வருகின்றது. இதேவேளை குறித்த எண்கோண மண்டபம் இருந்த பகுதியில் கடந்த காலத்தில் எண்கோண வடிவிலான சிவலிங்கம் ஒன்று மீட்கப்பட்டு அது தற்போது எல்லப்பர் மருதங்குளம் பகுதியில் கோவில் கொண்டு எழுந்தருளி இருப்பதாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவித்து வரும் நிலையில் குறித்த மண்டபம் அமைந்திருந்த பகுதியிலேயே தற்போது விகாரை அமைக்கும் பணியை தொல்பொருள் திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றது. குறித்த எண்கோண வடிவிலான சிவலிங்கம் கிளிநொச்சி, குருந்தூர்மலை மற்றும் இந்தியாவின் கும்பகோணம் பகுதிகளில் ஆய்வுகளின் போது காணப்பட்டதாக தொல்பொருளாளர்கள் தெரிவிப்பதோடு குறித்த சிவலிங்கம் எண்கோண மண்டபத்தில் வைத்து புராதன காலங்களில் வழிபட்டிருக்கலாம் என்கின்ற வரலாறுகள் ஆய்வு செய்யப்பட வேண்டும் எனவும் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையிலேயே குறித்த இடத்தில் விகாரை அமைக்கும் பணியை தொல்பொருள் திணைக்களம் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
டிட்வா சூறாவளியை தொடர்ந்து நாடு முழுவதும் ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட பகுதிகள் மண் சரிவு அபாய பகுதிகளாக பதிவாகியுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிலையம் தெரிவித்துள்ளது.
கண்டி மாவட்டத்தில் மட்டும் முன்னூற்று அறுபத்தி மூன்று பகுதிகள் மண் சரிவு ஏற்படும் பகுதிகளாக பதிவாகியுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிலையத்தின் இயக்குநர் ஜெனரல் ஆசிரி கருணாவர்த்தன தெரிவித்தார். மக்கள் வாழும் குடியிருப்பு பகுதிகளில் எதிர்காலத்தில் மண் அரிப்பை தடுக்க பயிர்ச்செய்கைகளை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிலையத்தின் இயக்குநர் மேலும் தெரிவித்தார்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிராக ஒற்றுமையாக செயல்படும் மக்களை குழப்புவதற்காக அனுர அரசாங்கம் அர்ஜுனா என்கின்ற சமூக விரோதியை பயன்படுத்தி வருவதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். யாழில் இன்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில்,
ஆகவே மக்கள் இந்த இந்த என்பிபி அரசினுடைய இந்த அராஜகங்களுக்கு எதிராகவும் ஏமாற்றுத்தனங்களுக்கு எதிராகவும் தையிட்டியிலே நடைபெற மூன்றாம் தேதி நடைபெற இருக்கிற போராட்டத்திலே பெருவாரியாக கலந்து கொள்ள வேண்டும் என்று நாங்கள் இந்த இடத்திலே வேண்டிக் கொள்கிறோம். இந்த தையிட்டியிலே ஒற்றுமையாக போராடுகிற மக்கள் மத்தியிலே பிளவுகளை ஏற்படுத்துகின்ற செயல்பாட்டிற்கு என்பிபி அரசாங்கம் அர்ச்சுனா என்கின்ற சமூக விரோதியை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஒற்றுமையாக போராடுகின்ற மக்களுக்குள் இருந்து ஒரு சிலரை ஏமாற்றி அவர்களை அழைத்து சென்று பிக்குவோடு பேசி அவர்களுடைய காணிகளை மாத்திரம் விடுவிப்போம் என்கின்ற அடிப்படையிலே ஒரு ஏமாற்றுத்தனத்தை செய்து ஒற்றுமையாக போராடுகின்ற செயல்பாடுகளிலிருந்து வெளியே எடுத்து இந்த போராட்டங்கள் அவசியமில்லை என்கின்ற கருத்துருவாக்கத்தை வந்து அந்த போராடுகின்ற மக்களிடம் இருந்தே கொண்டு வருவதற்கான ஒரு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகிறது. அந்த துரோகத்தனமான செயல்பாட்டிற்கு அந்த சமூக விரோத மனப்பான்மையுடைய ஒரு சமூக ஒரு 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 சமூக ஒழுக்கமற்ற ஒரு ஒரு வக்கிர குணம் கொண்ட அந்த நபரை பயன்படுத்தி இந்த பௌத்த இனவெறி கொண்ட பீடமும் இந்த அரச இந்த ரா இந்த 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 இவரை அர்ச்சுனாவை இயக்குவதிலே என்பிபி அரசாங்கம் மட்டுமல்ல, இந்த விகாரியை சட்டவிரோதமாக கட்டிய இராணுவ தரப்பும் இருக்கிறதா என்கின்ற ஒரு பலத்த சந்தேகம் இருக்கின்றது.
கம்பஹா சீதுவை பகுதியில் களியாட்ட விடுதியொன்றின் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடத்த முயற்சித்த சம்பவம் தொடர்பில் அறுவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைவாகவே சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது நடவடிக்கையின் போது ஆறு பெட்ரோல் குண்டுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளன. கைது செய்யப்பட்டவர்களில் குறித்த விடுதியின் முகாமையாளர், தொழிலதிபர் ஒருவர், முச்சக்கர வண்டி சாரதிகள் உள்ளிட்டவர்கள் அடங்குவதாக மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவு தெரிவித்துள்ளது. இதனிடையே கைது செய்யப்பட்ட முகாமையாளருக்கு எதிராக முன்னதாக நீர்கொழும்பு நீதிமன்றத்தில் நிலுவையிலுள்ள இரண்டு வழக்குகள் தொடர்பில் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை மேல் மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவினர் முன்னெடுத்து வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு காத்தான்குடி வாவியில் மனிதர்களையும் விலங்குகளையும் பிடித்து உணவாக உட்கொண்டு நீண்ட நாட்களாக அட்டகாசம் செய்து வந்த ராட்சத முதலை ஒன்று இன்று காலை இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளது. ராட்சத முதலை கடந்த சில மாதங்களுக்கு முன்னர் இரு நபர்களை கொன்று உணவாக்கியுள்ளது. பல மாடுகள், ஆடுகள், நாய்கள், பூனைகளையும் இரையாக்கியுள்ளது. குறித்த ராட்சத முதலையை பிடிக்க மாவட்ட வன ஜீவராசிகள் திணைக்களம் காத்தான்குடி நகரசபை வாவியோரத்தில் கூட்டினை பொருத்தி முயற்சி செய்த போதிலும் முடியாமல் போன நிலையில் இன்று காலை இறந்த நிலையில் கரையொதுங்கியுள்ளது. சுமார் பதினெட்டு அடி நீளமுள்ள இந்த முதலையினால் வாவியோரத்தை அண்டி வாழும் மக்கள் பெரும் அச்சுறுத்தலை எதிர்கொண்டு வந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் உயிரிழந்த நிலையில் கரையொதுங்கியுள்ள முதலையை பார்வையிடுவதற்காக சம்பவ இடத்தில் அதிகளவிலான பொதுமக்கள் கூடியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மூதூர் புளியடிச்சோலை கிராமத்தில் இலவச வைத்திய முகாம் ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளது. கிழக்கு மாகாண சுகாதார திணைக்களம், மூதூர் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் ஆகியவற்றின் ஒத்துழைப்புடன் திருகோணமலை தனியார் மருந்தக உரிமையாளர் நலன்புரி சங்கத்தினால் இந்த இலவச வைத்திய முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மூதூர், கங்குவேலி, புளியடிச்சோலை கிராம மக்களுக்காக இந்த இலவச வைத்திய முகாம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த வைத்திய முகாமில் அதிகளவிலான பொதுமக்கள் கலந்து கொண்டு நன்மை அடைந்தமை குறிப்பிடத்தக்கது. தென்னிலங்கையில் கடலில் மூழ்கி உயிருக்கு போராடிய தாயையும் மகனையும் கடற்படையினர் காப்பாற்றியுள்ளனர். உக்ரைனிலிருந்து இலங்கைக்கு சுற்றுலா வந்த நாற்பத்தி நான்கு வயதான தாயும் பதினான்கு வயதான மகனுமே இவ்வாறு காப்பாற்றப்பட்டுள்ளனர். ஹிக்கடுவ பன்னம்கொட கடற்கரையில் நேற்று நீராடச் சென்ற நிலையில் இந்த அனர்த்தத்திற்கு முகம் கொடுத்துள்ளனர். சம்பவத்தின் போது ஹிக்கடுவ போலீஸ் உயிர்காப்பு பிரிவின் அதிகாரிகள் இருவரையும் மீட்டுள்ளனர். கடற்கரையில் பணியில் ஈடுபட்டிருந்த கடற்படையை சேர்ந்த சிறிமல் போலீஸ் கான்ஸ்டபிள் திசாநாயக்க மற்றும் துமிந்த ஆகியோர் கூட்டாக இணைந்து வெளிநாட்டவர்களை காப்பாற்றியுள்ளனர். இதேவேளை நேற்று மாலை ஹிக்கடுவ நரிகம கடலில் நீராடச் சென்று நீரோட்டத்தில் சிக்கி கடலுக்குள் அடித்து செல்லப்பட்ட இரு வெளிநாட்டவர்கள் பாதுகாப்பாக மீட்கப்பட்டுள்ளனர். கடற்கரையில் உயிர்காக்கும் பணியில் ஈடுபட்டிருந்த ஹிக்கடுவ போலீஸ் உயிர்காக்கும் பிரிவில் இணைக்கப்பட்ட police sergeant Ekanayake, police constable Harsha Hindu Bandara மற்றும் திசாநாயக்க ஆகியோர் குறித்த வெளிநாட்டு பிரஜைகளை மீட்டு அவர்களுக்கு அடிப்படை முதலுதவி அளித்துள்ளனர். விபத்தில் சிக்கிய வெளிநாட்டவர்கள் முப்பத்தி மூன்று வயதுடைய ரஷ்ய பிரஜை மற்றும் அறுபத்தி ஏழு வயதுடைய பிரித்தானிய பிரஜை என தெரிய வந்துள்ளது. கண்டி மகையாவ பகுதியில் உள்ள வீடொன்றின் பின்னால் நேற்று அடையாளம் தெரியாத ஆண் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவரின் அடையாளம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை. அவர் சுமார் ஐம்பது வயதுடையவராக இருக்கலாம் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். மேலும் உயிரிழந்தவர் சுமாராக ஐந்து அடி இரண்டு அங்குல உயரம் கொண்டவர் என்றும் சாம்பல் மற்றும் வெள்ளை நிற ஆடை அணிந்திருந்தார் என்றும் போலீசார் அடையாளப்படுத்தியுள்ளனர். போலீசாரால் மீட்கப்பட்ட ஆணின் சடலம் கண்டி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் கண்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம். எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி கல்வயலை பிறப்பிடமாகவும் சுவாமியார் வீதி கொழும்புத்துறையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சரவணமுத்து முருகையா அவர்கள் இருபத்தி ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் பன்னாலை தெல்லிப்பளையை பிறப்பிடமாகவும் நல்லூரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு நாகரட்னம் மயில்வாகனம் அவர்கள் இருபத்தி ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
யாழ்ப்பாணம் அல்லாரை கொடிகாமத்தை பிறப்பிடமாகவும் காழியானை புத்தூர் கிழக்கை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி நற்குணராசா பூலோகராணி அவர்கள் இருபத்தி ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் மானிப்பாயை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சரவண குணரத்னம் அவர்கள் இருபத்தி ஆறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.